முருகா, என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னபடியே இன்று உன்னை தேடி நற்செய்தியோடு வந்து உள்ளேன். இந்த தினத்தில் நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு நடக்கும். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள். இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்து இருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த துரோகத்தையும் எந்த தவறையும் நீ செய்யவில்லை. ஆனால் உனக்கு வரும் கஷ்டம் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போல் வந்து கொண்டு இருக்கின்றது. பிள்ளையே, கவலை கொள்ளாதே. உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மத்தை கொண்டு அந்த புண்ணியத்தை விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ, உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நீயாக விரும்புவது இல்லை. எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவது போல அவர்கள் போவது கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை, இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும், இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். பிள்ளையே, அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இவர் மூலம் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியில் எழுதி இருக்கின்றது. அதை யாராலும் மாற்ற முடியாது. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல். உன் பயண செய்தி ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். நீ சந்தோஷமாகவே இருக்க போகின்றாய். உனக்குள் இருக்கும் நான் உன்னை சந்தோஷப்படுத்தி நல் வழி செய்கின்றேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே நான் உனக்கு தரப்போகின்றேன். வாழ்க்கையில் நற்செய்தி ஒன்று கூடிய விரைவில் உன்னுடைய செவிகளில் நீ கேட்பாய். நீ எதிர்பார்த்த அந்த நாளும் உனக்காக வந்துவிட்டது. நீ யாரையெல்லாம் பிரிந்து வாழ்ந்து வந்தாயோ அவர்கள் எல்லாம் தாமாகவே உன்னிடம் வந்து சேரப் போகின்றார்கள். அவர்கள் உன்னிடம் வரும்பொழுது நல்ல செய்தியை மட்டுமே கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதன் மூலம் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
கண் இமை மூடி திறக்கும் நேரத்தில் கூட என் அருள் உன்னிடம் வரலாம். நீ எதிர்பாராத தருணத்திலும் நான் உனக்கு துணை இருப்பேன். எந்த நிலைமையும் என் திருக்கரங்கள் உன்னை கை விடாது. உன்னை காக்கும் சோதனைகள் வந்தாலும் துன்பங்கள் சூழ்ந்தாலும் நீ தனியாக இல்லை. என் அருள் எப்போதும் உன் வாழ்க்கையின் வழிகாட்டியாகவே இருக்கும். நீ நம்பிக்கையோடு இரு. ஓம் முருகா.